VeeraRam Vlog YouTube நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து காரி மாடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கொம்பை எடுத்துட்டு ப்ராப்பராக நான் மாட்டை காமிக்கலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் கொம்பை எடுத்த பின்னாடி நம்ம அமரனுடைய ஃபோட்டோ வீடியோ. ஸோ நல்லா பாருங்கள். முதல் இருந்த லெவலுக்கு இப்போ இருக்கிற கொம்போட அழகுக்கும் பாருங்கள், நீட்டாக இருக்கும். ஸோ கொம்பை எடுத்த பின்னாடி மாடு அவ்வளோ லட்சணமாக இருக்குங்க. லாஸ்ட் வீடியோ கொம்பு எடுக்கிறத பற்றி தான் போட்டிருந்தோம். பட் அந்த அதோட ப்ராப்பராக நான் போடலேன்னு ஒரு சின்னதாக ஃபோன் பண்ணி சொன்னாங்க. கொம்பு எடுத்த முன்னாடி மாட்டை வீடியோ காமிங்க அப்படின்னாங்க. அதுக்கு தான் அந்த வீடியோ. கொம்பு எடுத்த பின்னாடி வந்து பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கொம்பெல்லாம் குறைச்சிட்டோம். அதிகமாக கொம்பை குறைக்கலைங்க, ஒரு இன்ச்சு கூட குறைக்கல நாங்கள். ஆனால் அவ்வளோ அந்த தடிமனை குறைச்சி நீட்டாக பண்ணதுனால கொம்பு சின்னதாக மாட்டுக்கேற்ற கொம்பாக அழகாக மாறிடுச்சுங்க. ஆமாம், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பயுமே பாசத்தை தேடுதுன்னு நினைக்கிறேன். மொதல் மாதிரி வேட்டி வேட்டி யாரையும் குத்தலை, அது பாட்டுக்கு இருக்குது. புது ஆளுகள் வந்தால் மட்டும் தலையை தூக்கி பாம்பு நல்லா பாம்பாட்டம் அப்படியே தேடி வருது ஆளை. மற்றபடி பழகுனவங்க, இற வச்சவங்க, தண்ணி வச்சவங்கெல்லாம் முழுசாக நம்புது. முதுகு பின்னாடியே நடந்து வருது. அப்படி அவ்வளோ தூரத்துக்கு நம்புது மாடு. வந்த புதுசில் வந்து பார்த்திங்கன்னா மாடு அதிகமாக தண்ணி குடிக்கலை, இறையும் வந்து அவ்வளோவா எடுக்கலை. இப்போ கொஞ்ச நாளாக நல்லா தண்ணி குடிக்கும், இறையும் நல்லா எடுக்குது. மழை பெஞ்சால் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்கும் தவிர மற்ற டைமில் நல்லா தண்ணி கிண்ணி குடித்து நல்லா இருக்குது. பசுமாடை கண்டா தான் எங்களை விரட்டி விரட்டி குத்துது. அது ஒன்று தான் இப்போ எங்களுக்கு ட்ராபேக்கே. ஏன்னா சுற்றி எல்லா பேரும் பார்த்திங்கன்னா பசுமாடாக வளர்க்குறாங்க. பார்த்துங்களா, யார் வேணாலும் பக்கத்தில் போகலாங்க, அது பாட்டுக்கு நின்று அது பாட்டுக்கு வாங்கிக்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாகிருச்சு. விளையாட்டு அத்துரும் கம்பல்சரி, எந்த மாற்றமும் இல்லை அதில். 4 பேர் வந்தால் அதை தலையை தூக்கி பார்க்குது இல்லைங்க. அந்த அளவு நல்ல ஒரு குணமுள்ள ஒரு மாடாக தான் இருக்குது. புது ஆளுகளை வந்தால் விரட்டுறதும், பழகுனவங்களை வந்தால் அப்படியே நிற்கிறதும் இருக்குது. அதுவும் பெண்ணாச்சிலாம் போனான்னா அப்படியே கழுத்தில் கயிறை போட்டு அப்படியே கூட்டி வந்துடுவான் போல். அந்த அளவு அவனை நம்புது. ஆமாங்க, இன்னும் விதையெல்லாம் வைக்கலை. இந்த வருஷம் ரொம்ப டைட்டாக போய்கிட்டு இருக்குன்னு விதை வைக்கவே இல்லை. தூசி மட்டும்தான் நான் வச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போதைக்கு. விதை வச்சேன் 2-3 நாள், அதுக்கடுத்து ரொம்ப டைட்டாக போயிடுச்சு, வைக்கலை. பரவாயில்ல, தண்ணி தான் ஓரளவு நல்லா குடிச்சிருக்கு. ஒரு 6வது மாதம் 7வது மாதம் 4-5 மாதம் ஆகணும். ஆனால் தான் மாடு வந்து மாடாக என்கிட்ட நிற்கும். ஒரே மாதத்துலலாம் என்னால் ஏற்றுறது ரொம்ப கஷ்டம். ஒரு 4-5 மாதமாவது கிடந்தா தான் மாடு மாடாக வரும் என்கிட்ட. ஏற்றிடலாம். ஜல்லிக்கட்டு நடக்கிற டைமில் அது ஃபுல்லாக ஏற்றிடலாம். எப்படி இருந்தாலும் ஜனவரி பிப்ரவரி மட்டும்தான் ஜல்லிக்கட்டில் அன்பு வைப்போம். அதுக்கடுத்து காரியத்தை வைப்போம். அந்த டைமில் நல்லா மாடை ஏற்றிட வேண்டியதான். புல் மழைக்கு நல்லா வந்துச்சு. ஆனால் அதிகமான பசுமாடு பாலுக்காக வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்மளே ஒரு மாட்டுலேருந்து 2 மாடாக மாறிட்டோம். அதனால் பால் மாடு அதிகமாக வளர்க்குறதுனால புல்லை ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு போயிடுது. எங்கே கட்டி போட்டாலும் பசுமாடை பக்கத்தில் கட்டுற மாதிரி தான் இருக்குது. அது ஒன்று தான் எங்களுக்கு ட்ராபேக்காகவே இருக்குது எப்பயுமே. ஏன்னா பசுமாட்டில் கிடந்தால் மேயவும் மேய மாட்டுது, வந்து தண்ணியும் குடிக்க மாட்டுது, எங்களையும் பிடிச்சி குத்துது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொம்புக்காக தான் அந்த வீடியோ போட்டேன்.
கொம்பு எடுத்தது எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். மாடு லட்சணமாக இருக்கா இல்லை கொம்பு மாட்டுக்கேற்ற கொம்பு தானான்றதை கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள். மாடு மொதல் இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கும் தோரணையில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, VeeraRam Vlog YouTube நண்பர்களுக்கு அந்த வீடியோ கண்டினியூஸாக பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வீடியோஸ் எடுத்து எனக்கு அனுப்புனா தான் நான் வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.